அதனால் இறைவன் படைத்தது போல் நாம் வாழ வேண்டும் என்றால் இறைவன் படைத்ததை சாப்பிட வேண்டும், தாவர உணவை சாப்பிட வேண்டும். இதுதான் நாம் செய்த பாவம். நீங்கள் நிறைய பாவம் செய்து விட்டீர்கள். அதனால் பாவங்கள் தாவர உணவை மறக்க செய்து விலங்குகளை கொன்று சாப்பிடுங்கள். அதை அறுப்பது போல் உங்கள் உடம்பையும் அறுக்க வேண்டும். அந்த அளவுக்கு பாவம் செய்து விட்டீர்கள் என்று அறுத்து கொண்டு உள்ளது. நம் பாவங்கள் அதிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்றால் சிந்திக்க வேண்டும். சிந்தித்து மற்ற உயிரினங்களிடம் அன்பாகவும் துன்புறுத்தல் இல்லாமலும் கொலை செய்யாமலும் கொன்று சாப்பிடாமலும் இருக்க வேண்டும். அது புண்ணியம் செய்தவர்களுக்கு மட்டும்தான் அந்த சிந்தனை வரும். பாவம் செய்தவர்கள் அதை சாப்பிட்டே தீர்வார்கள். சாப்பிட்டு உடம்பையும் அறுக்க வேண்டும். தவறுகள் செய்து கொலை செய்ய வேண்டியவன் செய்கிறான், கொலையாக வேண்டியவன் என்பவன் ஆகிறான். இதுதான் அவரவர்கள் செய்த பாவம். புரிந்து சிந்தியுங்கள். அப்போதுதான் நன்றாக வாழ முடியும். தாவர உணவை மட்டும் சாப்பிடுவோம் என்று உறுதி எடுத்து சாப்பிடுங்கள். விலங்குகளை துன்புறுத்தாமல், கொலை செய்யாமல், சாப்பிடாமல் பாதுகாப்போம் என்று உறுதி எடுத்து கொள்ளுவோம். அவரவர்கள் செய்த பாவம் முடிவு செய்யும். நாம் அந்தணர்கள் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் இவ்வளவு சக்தி உள்ளவர்களுக்கு இந்த நிலை என்றால் சாதாரண மனிதர்களின் நிலை என்ன என்று நமக்கு புரியும். இது 8வது திருக்குறளில் உள்ளது. அந்த திருக்குறளில் சரியான பொருளை பார்த்தீர்கள் என்றால் அது இறைவன்தான் எழுதியுள்ளார் என்று நன்றாகவே தெரியும். உறுதியாக சொல்லலாம். அந்த திருக்குறளில் அதன் பொருள் உள்ளது.